நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்னு போட்டு மாடுகள் ஆடுகள்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னார். அங்கே மனிதர்களும் இருந்தாங்க, இருந்தாலும் ஆடு மாடுகள் அதிகமாக குவிச்சு வச்சு அங்கே வந்து ஒரு உரையாற்றினார். ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை வழங்கலாம் அப்படின்லாம் அவர் பேசினார். இப்போ மரங்களோடு பேசுவோம் அப்படின்னு ஒரு மரங்களோட பேசுகிற வீடியோஸ் இப்போ வந்துச்சு. அவர் வந்து என்ன உன்னை நல்லா கவனிக்கிறாங்களா, தண்ணி ஊற்றுறாங்களா அப்படின்ற மாதிரி அவர் மரங்களோடு பேசுகிறார். செடி கொடிகளோடு பேசணும், பேசினா அந்த செடி வளரும் அப்படின்னு ஒரு சயின்ஸ் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படி ஒரு சயின்ஸ் இருக்குன்றது உண்மைதான். செடிகளுக்கும் அது உயிர் உள்ள ஜீவராசின்றதுனால அதுக்கும் நுண்ணுணர்வு இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். நம்ம அன்பா பேசுகிறோமா, கோவமா பேசுகிறோமா, திட்டுறோமா, சாபம் விடுறோமான்னு செடிக்கு தெரியுன்றதெல்லாம் உண்மை.
சவுண்டை உணர முடியுமா?
ஆனால் செடிக்கு ஓட்டு உரிமை இல்லைல்ல. இவர் எதுக்காக அவரோட சொந்த விருப்பத்துக்காக என் வீட்டு செடி நான் போய் பேசிக்கிறேன்னு சொன்னால் அது தனிப்பட்ட விஷயம். அவர் ஒரு பொலிட்டீஷியன், அரசியல்வாதி போய் ஓட்டு போடாத ஒரு ஜந்து கிட்ட போய் பேசிட்டு வர்றாருன்னா அவர் கரெக்டாக தான் இருக்கிறாரான்றதை செக் பண்ணிக்கிறது அவசியம். இருக்கிற கொஞ்சோண்டு டைம்ல, எலெக்ஷன் நெருங்கி வர டைம்ல ஓட்டே இல்லாத நபர் இப்போ அவர் போய் பாகிஸ்தானி கிட்ட போய் பேசிட்டு வந்த மாதிரி, இல்லைன்னா பங்களாதேஷ்ல போய் பேசிட்டு வந்த மாதிரி, உஸ்பெகிஸ்தான்ல போய் பேசிட்டு வந்தா இங்க எப்படி ஓட்டு விழும்?
இல்லை, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம்.
இல்லை, அதெல்லாம் பாதுகாக்கணும். பட் அதுக்கு கேனத்தனமா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்து பாதுகாக்கணும்னு சொன்னா இல்லை, அதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் இல்லை.
இல்லை, அதில் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இல்லையா?
Something is grossly wrong. இதுல பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கிறத எப்படி எடுத்துக்க முடியும்?
இயற்கையை பாதுகாக்கணும், வளங்களை பாதுகாக்கணும், காடுகள் வளரணும், அழிக்கக்கூடாது.
இயற்கையே பாதுகாக்கணும், கரெக்ட். காடு அதுக்காக அதுக்கான என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், அதற்காக என்ன வரையறை, என்ன செய்யணுன்றதெல்லாம் மனிதர்கள் கிட்ட பேசினா பரவாயில்ல.
ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு
கவனம் ஈர்ப்பதா கூட இருக்கலாம். ஆனாலும் எங்களோட கணக்குல கவனம் ஈர்ப்பதும் ஒரு நோய் அடிப்படையில தான் நாங்கள் பார்ப்போம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒருத்தங்க கவனம் ஈர்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா கவனம் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாதா, அந்த அளவுக்கு கவன போதை இருக்குதான்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது வந்து ஒரு நார்மலான ஒரு போக்கா நான் எடுத்துக்கூடாது.
இப்போ செடிகள் கிட்ட அக்கறை காட்டுறதுன்றது
எல்லா செடி வளர்க்குற மனிதர்கள் அனைவருக்கும் செடி மேலே அக்கறை இருக்கும் சார். நான் சொன்னால் அந்த பூ பூக்கும், நான் தொட்டால் அந்த செடி வளரும்னு நம்புறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட மாட்டாங்கல்ல. இந்த வீடியோ எடுத்து போட்டு அதை அரசியலாக்கி அதுலேருந்து ஓட்டு வரணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல. ஒருத்தர் அப்படி நினைச்சி செய்கிறாருன்னா தமிழகத்து மக்கள் இதை விரும்புகிறாங்களா, இது ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறைன்னு அவங்க நினைக்கிறாங்களா? அது பொதுமக்கள் தான் முடிவு பெறணும்.
இப்போ இதே மாதிரி நாய்கள் பிரச்சனையும் அதிகரிச்சிருக்கு சென்னை மாதிரியான நகரங்களில். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாகவே நாய்கள் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அரசு வந்து கட்டுப்படுத்த தவறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் நாய்கள் பாவம் அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, இது சென்னை சிட்டியில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிந்த கிராமப்புறங்களில் கூட வெறி நாய் கடிச்சு நிறைய மனிதர்கள் இறக்கவே செய்கிறாங்க. அப்போது அந்த வேக்சின் சைக்கிள் இருக்குல்ல, ஒரு தடுப்பூசி இருக்குன்னா அந்த தடுப்பூசி வெயில் பட்டுருச்சுன்னா அதோட சக்தி போயிடும். அது ஐஸ் பேக்கேஜ்லேயே தான் போகணும்.
அதுக்கு பேரே கோல்ட் செயின்னு சொல்லுவோம் நாங்கள். பதப்படுத்தப்பட்ட சீதோஷ்ண நிலையில் மட்டும்தான் அந்த வேக்சினை டிரான்ஸ்மிட் பண்ணணும். அது லாரியில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, ஆட்டோவில் வந்தாலும் சரி, அந்த நர்ஸ் வந்து அதை ஒரு அவங்க சைக்கிள் எடுத்துகிட்டு போய் இல்லை நடந்து எடுத்துகிட்டு போனாலும் சரி, ஐஸ் பேக்கில் தான் எடுத்துகிட்டு போகணும். ஐஸ் பேக்கிங் எடுத்துட்டோம்னா அந்த வேக்சின் பயன் இல்லாமல் போயிடும். அப்போ கேள்விகள் என்னென்னா, உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போதுமான அளவு வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா? அவங்களுக்கு போதுமான பயிற்சி இருக்கா? அவங்களுக்கு உபகரணம் இருக்கா? அவங்களுக்கு அடுத்த நிலை ஊழியர்கள் இருக்கிறாங்களா? வேக்சின்லாம் போதுமான அளவில் இருக்கா? அப்படின்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. இது வெட்டினரி சயின்ஸில் இருக்க பிரச்சனை. பட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸில் மனிதர்களுக்கு வைத்தியம் பார்க்குற ஹாஸ்பிட்டலே வந்து நிறைய போதாதமைகள் இருக்குது. நிறைய ஆப்ரேஷன்லாம் அப்படியே நிற்கிது. அதுக்கு உண்டான பொருள் இல்லை. பொருள் இல்லைன்னு சொன்னால் கூப்பிட்டு திட்டுறாங்க. மினிஸ்டரே வந்து திட்டுறாரு. அப்படிலாம் இல்லை, வெளில சொல்லாதீங்க, பொருள்லாம் இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஆப்ரேஷன் நடக்கலை, நாங்கள் வெளியிலையும் அனுப்ப முடியாது, உண்மையே சொல்ல முடியாது, இருங்க இருங்கன்னு நாங்களும் பேஷண்ட்டை உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது not only கால்நடை மருத்துவம், மனித மருத்துவத்திலையும் இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் அது கொடிய நோயாக வெளியில் வரும்போது எங்கே பிரச்சனை, அந்த பிரச்சனையோட ஆரம்பம் என்னன்னு தேட வேண்டியதாக இருக்குது. ஆரம்பம் என்னென்னா, அந்த தொடர் இந்த சங்கிலியே உடைப்பட்டிருக்கு. அதோட நோய் முதல் நாடி அதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் அவசர கதியாக அதை செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய டாக் பைட்ஸ் இருக்குது, நிறைய பேருக்கு ரேபிஸ் வருது, குழந்தைகளெல்லாம் இழக்கிறோம், நம்ம பெரியவர்களை இழக்கிறோம். 4-5 நாய் சேர்ந்து வயசானவங்களை கொல்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ கேரளா மாதிரி ஊரில் அதை வேகமாக அதுக்கு லெஜிஸ்லேஷன் கொண்டு வராங்க. அதை நாயை கருணை அடிப்படையில் கொல்லலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. யார் கொல்லுவா? ரேபிஸ் அந்த நாயை கொல்லணும்னா கூட பக்கத்தில் போகணும்ல. திடீர்னு அவங்களுக்கு பரவிடுச்சுன்னா அதுக்கான மேன் பவரை யார் கொடுக்கணும்? கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். மேன் பவரே இல்லையே, அதான் இங்கே பிரச்சனை. இப்போ நிறைய வீடுகளில் நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு தடுப்பூசி போடணும், இல்லை கர்ப்பத்தடை வைத்தியம் சிகிச்சை அறுவை சிகிச்சை பண்ணணும்னாலும் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க.
இல்ல
அதுக்கான ஆள் இல்லைங்க, இப்போ வராதீங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனா இப்ப நாட்டு நாய்கள் வளர்க்குறது சரி. அது அபாயகரமானதுன்னு தெரிஞ்சும் அந்த காட்டுல இருக்கிற நாய்கள வளர்க்கறது இருக்குல்ல.
இந்த பிட்புல் மாதிரி நாய்,
பிட்புல்ல வந்து வளர்க்குறாங்க. இப்ப அது ரொம்ப ரணக்கொடூரமா கடிக்குது. கிட்ட போக முடியலன்ற மாரியான விஷயங்கள் இருக்கு.
இந்த பிட்புல் மாதிரி நாயெல்லாம் வந்து நிறைய நாடுகளில் தடை செய்யப்பட்டது. மனிதர்கள் வாழ்கிற இடத்துல பிட்புல் மாதிரி நாய்களை வளர்க்கக்கூடாதுன்னு நிறைய ஆதாரபூர்வமான விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை எதிர்த்தும் சில பேர் சொல்கிறாங்க, அது ரொம்ப பாவம் அப்பாவியான மிருகம், அதை எப்படிலாம் இப்போ குணச்சித்திரம் மாதிரி ஆக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலி நம்ம இப்போ கேள்விப்பட்டது அது ரொம்ப கொடூரமாக கடிக்குது, ஓனரே செத்து போயிட்டாரு, யாராலையும் அதை மேய்க்க முடியல, அதை வச்சு காப்பாற்றுறது கஷ்டமாக இருக்குன்னா, அப்போ அடுத்த தலைமுறைக்காக நம்ம சொன்னோம், நீங்கள் உங்கள் ஈகோவை காட்டுறதுக்காக, நீங்கள் பெரிய ஹீரோன்னு காமிச்சிக்கிறதுக்காக, என்னால் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும், நான் எவ்வளோ பெரிய கிங்கு தெரியுமான்னு காமிக்கிறதுக்காகலாம் ரொம்ப கொடூரமான நாய்களையோ இல்லை வேறு செல்ல பிராணிகளோ வளர்க்கக்கூடாது.
அந்த பிராணி மேல இருக்கிற அன்புனால வளர்க்கலாமே தவிர, நான் யாருன்னு காமிச்சிக்கணுன்றதுக்காக நம்ம வளர்த்தோம்னா, அப்ப இது யாரை பத்தியது? பிராணி.
நாய் வளர்ப்புலயும் ஒரு பெருமை இருக்கு.
நாய் வளர்ப்புல ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது.
ஆ. எந்த ஜாதி நாய் வளர்க்குறாங்கன்ட்டு.
எந்த நாய் நீங்க வளர்க்குறீங்களோ உங்களுக்கு அந்த நாய்கிட்டேருந்து ஸ்டேட்டஸ் திருட்டுறதெல்லாம் எப்படிப்பட்ட நாய் வளர்ப்பு பாருங்க.
நாயில கூட ஜாதி இருக்குன்னு ஒருத்தர் பேசினாரு. அந்த மாரி.
நாயில கூட ஸ்டேட்டஸ் இருக்குது.
ஸ்டேட்டஸ்.
ஸோ ராட்வீலர் வச்சிருக்காங்கன்னா அது ஸ்டேட்டஸ்.
ஸ்டேட்டஸ்.
நான் அது சும்மா சாதாரண நாய் தான் வச்சிருக்கேன்னா அது ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு
அத வெளிய கூட்டு போம்போது அந்த வாயில கவசம் போடணும் அதெல்லாம் சொல்றாங்க. யாரும் கேட்கறது இல்லையே!
உண்மையில அதெல்லாம் செய்யறது அவசியம்தான். ஏன்னா எப்போ என்ன அசம்பாவிதம் நடக்கும் தெரியாது. இந்த ஒரு வருஷத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டைம்ஸ்ல இந்த மாதிரி பப்ளிக் பார்க்கில், பப்ளிக் பிளேசஸில் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதனால டாக் ஓனர்ஸ் இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறது அவசியம். நான் நாய் மேலே லவ் வச்சிருக்கேன்னு சொன்னால் பத்தாது, அந்த லவ்வை ரெஸ்பான்சிபிளாக வெளிப்படுத்தணும் இல்லையா?
ம். இல்ல அத இப்ப நாய்கள கட்டுப்படுத்தணும், கருத்தடை பண்ணணும், அத குறைக்கணும்னா, நாய்களுக்கு பரிந்து பேசுறவங்க இருக்காங்கல்ல.
இல்லை சார், அது நான் பேசுகிறது வேற, செய்கிறது வேற.
அது.
நீங்கள் ஈவன் ப்ளூ கிராஸில் போய் பாருங்களேன், ப்ளூ கிராஸ்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. அங்கே இருக்கிற நாய்கள் கூட பத்திரமா இல்லை, சாப்பாடு இல்லை, அங்கேயும் பார்த்துக்கிறதுக்கு வாலண்டியர்ஸ் இல்லை, ஆட்களே இல்லைன்றதான் இப்போ பிரச்சனை.
ம்.
நாய் பிடிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை.
இந்த Instagramல ஒரு அம்மையார் இருக்காங்க. அவங்க வந்து வீடு ஃபுல்லா நாய்கள் தான் இருக்கும். அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. நாய் மேல ஏறி போகும். ஐயோ! என் குழந்தைங்கலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பசிக்குதுன்னு சொல்லி அத அக்கறை எடுத்து அந்த நாய்களுக்கு அவ்ளோ செய்றாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது.
நாய் வந்து காட்டு விலங்கு, அது தன்னை தானே பார்த்துக்கும். ஒரு காலத்தில் அது வந்து ஓநாயாக இருந்தது. ஆனால் மனிதர்களுக்கு, நாய்க்கும் மனிதர்களுக்கும் இருக்கிற அந்த கோ எவல்யூஷன் என்னென்னா, மனித குழந்தையை விட அன்பு அதிகமாக காட்டும். அந்த உணர்வு பெருகிடும் பொழுது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மனித சுபாவம் கொண்ட மிருகத்துக்கிட்ட தான் அதை வெளிப்படுத்த முடியுது. அந்த மிருகம் தானே அதை ரெசிப்ரோகேட் பண்ணுது அவங்களுக்கு. நாய் அந்த விதத்துல ரொம்ப லவ்விங்கான ஒரு மிருகம் தானே. அது மனித குழந்தையை விட அதிகமான மனித குழந்தை 10 வயசுல நீ ஏன் அப்படி சொல்ற, கேட்க முடியாது உன் பேச்சன்னு சொல்லுவோம். அந்த நாய் 13 வயசு 15 வயசு ஆனாலும் நம்ம சொல்றதை அப்படியே கேட்கும். அதனால தனக்கு கீழ்ப்படிதல் ஒன்று பிடிக்குதுன்ற நபர்கள் நாய்களை ரொம்ப விரும்புறாங்க.
ஓ! இப்படி ஒண்ணு இருக்கா? ஆ.
அந்த புத்திசாலித்தனம், உனக்காக நான் இருக்கிறேன், என் உயிரை கூட உனக்கு தருவேன்னு சொல்ற அந்த லாயல்ட்டி இருக்குல்ல, அதுக்கு நிறைய பேருக்கு அது பிடிக்குது.
ம்.
வேற விதத்துல அவங்க வாழ்க்கையில அதை அடைய முடியலன்னா இந்த செல்லப்பிராணி மூலமா அதை அடைய பார்க்குறாங்க. It is about that person, it's not about the dog.